வணக்கம், நான் உங்கள் சோக்குமார். நவீன உலக சூப்பர் ஸ்டாரை தான் நான் உங்ககிட்ட வந்து காட்ட போகிறேன். இவருடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸை பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே வந்து இவருக்கு ஆதரவாக பார்த்தீங்கன்னா வந்து நிறைய கட்டவுட்லாம் வந்து ரோடு முழுக்க அடித்து போஸ்டர்லாம் அடித்து இவர் வந்து மிகப்பெரிய சூப்பர் ஸ்டார், இவர் மிகப்பெரிய தலைவர், வருங்கால சிஎம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஊர் முழுக்க வந்து போஸ்டர் கொடுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி வேறு லெவலில் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற இந்த விஷயத்தை வந்து போட்டுங்கிறாரு. யாரா அப்படின்னா நம்முடைய அகில உலக சூப்பர் ஸ்டார் யாரா அப்படின்னா அது நம்முடைய டாக்டர் திவாகர் அவர்கள்.
கொஞ்சி பேசிட வேணாம்.
நம்ம திறந்தோம் அப்படின்னா ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஆட்களில் இவரும் வந்து ஒரு ஆளாக வந்து இருக்கார். இவர் என்னடா அப்படி பண்ணுறாரு அப்படின்னா பயங்கரமான ரீல்ஸ் வந்து போடுறாரு. இவருடைய அந்த ஆக்டிங் ஸ்கில்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்க்கும்போதே வந்து உடம்பு போனால் வந்து புல்லு இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்காரு. எனக்கு பர்சனலாக பிடிச்ச வீடியோக்கள் வந்து நிறைய வந்து அப்படியே வந்து வீடியோக்கு இடையில பிட்டு பிட்டாக வந்து போட்டு வரேன். அதில் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சது என்ன அப்படின்னா அந்த கஜினி படத்தில் ஒரு சீன் வந்து நடிச்சிருப்பார். ஸோ வேறு லெவல் அமேசிங்காக இருக்கும். அண்டு then அந்த இதை முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வந்து அப்படியே அழுகை, காதல், அதுக்கப்புறம் சோகம், அதுக்கப்புறம் பாசம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் தனி தனி தனியாக வந்து பிரித்து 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 பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் வந்து ஆக்டிங் வந்து போட்டுப்பார். அதுவும் இந்த மூணு படத்தில் ஒரு சீன் ஒன்று வரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் வந்து அப்படியே பயங்கரமாக வந்து அழுவார். நம்ம தலைவன் போடுவான் பாரு ஒரு ஆக்டிங்கா, ஐயோ இந்தா தா தனுஷே வந்து எப்பா சாமி ஆள விட்றான்ட்டு அவரே வந்து கழுத்து எடுத்துக்கு வராட்டுங்க. அந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸை பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து போடுவார். இது தவிர நிறைய காதல் பாடல்களுக்கு பாடுற பாட்டுக்கு ஒட்டுமொத்த ஜனங்களுமே வந்து அடிமையாயிருவாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ரொமான்ஸ், அந்த கண்ணுலேயே பார்த்தீங்கன்னா பொண்ணுங்களை வந்து கவர் பண்ணுறது, அந்த வித்தை வந்து நம்மளுக்கு வந்து அவர் வந்து சொல்லி கொடுத்தாருன்னா நல்லாயிருக்கும். ஆனால் இவர் மட்டும் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டு ரீல்ஸ் போட்டு பார்த்தீங்கன்னா நிறைய கேர்ள் ஃபேன்ஸை பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கி வச்சுக்கிறாரு. நாமளும் வந்து எவ்வளோ ட்ரை பண்ணுறோம் இன்ஸ்டாகிராமில் யூடியூப்லன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வீடியோ போடுறோம். ஆனால் வந்து ஒன்றும் பண்ண முடியல. ஆனால் நம்ம தலைவன் ஒரே ஒரு ரீல்ஸை போட்டாங்க அப்படின்னா ஒட்டுமொத்த மக்களுமே ஒட்டுமொத்த பெண்களுமே பார்த்தீங்கன்னா ஈ மாதிரி அவரை நோக்கி வந்து விழுவாங்க. ஸோ பறந்து பறந்து வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இவருடைய அந்த ஈர்ப்பு, இவர் இருக்கக்கூடிய அந்த அழகான ஒரு என்ன சொல்கிறது கட்டழகு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். கட்டழகு மிகுந்த மனிதன் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கவர் பண்ணுறாரு. ஸோ அந்தளவுக்கு வந்து இவருடைய ஆக்டிங் சிஸ்டம் வந்து இருக்குது. ஏடா கலாய்க்கிற, ஏடா ஒரு மனுஷன் எப்படிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து இப்படி வந்து கலாய்க்கிற அப்படின்னா தலைவர் எனக்கு வந்து இவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கோமாளி மாதிரி பண்ணுறாரு. அவருக்கே தெரியும் நம்ம வந்து இப்படி பண்ணுறோம், இதை தான் பண்ணுறோம், நம்ம இப்படி பண்ணுறதுனால தான் நம்மளை வந்து நாலு பேர் பார்ப்பாங்க அப்படின்ற அந்த ஒரு புரிதல் அவளுக்குள்ளும் வந்து இருக்குது. அந்தளவுக்கு எப்படி அவர் வந்து தெளிவான மனுஷன் அப்படின்னா தலைவன் பார்த்தீங்கன்னா இவர் வந்து டாக்டர். ஸோ டாக்டர் அப்படின்னு பார்க்கும்போது பிசியோதெரப்பி, அதாவது ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு முடியல அப்படின்னா ஏதாவது கை சுளுக்கிச்சு இல்லை வந்து கால் சுளுக்கிச்சு அப்படின்னா அந்த மாதிரி வந்து மசாஜ் மாதிரி பண்ணி அந்த பிசியோதெரப்பி அப்படின்ற அந்த விஷயத்தை வந்து பண்ணுவாங்களே, அந்த மாதிரி பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா இவர். என்னடா டாக்டர் போல விட்டுட்டு எதுக்குடா வந்து கோமாளி மாதிரி நடிக்கிறாரு அப்படின்னா என்னதான் டாக்டராக இருந்தாலுமே தனக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஸ்கில்ஸ் நம்ம ஒரு நாலு பேரை வந்து சிரிக்க வைக்கணும், நம்ம ஒரு நாலு பேரை வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்துக்காக இவரை வந்து இந்த அளவுக்கு வந்து ரீல்ஸ் வந்து போடுறாரு. ஸோ அதை வந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. பரவாயில்ல, ஒரு மனுஷன் ரியல் லைஃப்லேயும் நிறைய பேருக்கு உதவுறாரு. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து தன்னுடைய பர்சனல் லைஃப்லேயும் வந்து நிறைய பேருக்கு வந்து உதவுறாரு. பார்க்கும்போது நல்லாயிருக்கு. ஆனால் வந்து நிறைய வீடியோக்கள் அவர் வந்து போட்டதில் பார்த்தோம் அப்படின்னா இங்கிலீஷ்லேயே வந்து பேசுவார். ஏடா இவ் இவர் அந்த வீடியோலாம் நீங்களே போய் பார்த்தீங்கன்னா இவரா இவராடா அது, ஏடா இப்படி இங்கிலீஷ் பேசுகிறாரு, ஏடா ஜோக்கர் காமெடி பீஸாட்டம் இருக்கிறான், இவன் எப்படி எப்படி பேசுகிறான்னு சொல்லிட்டு நீங்களே வந்து ஆச்சரியப்படுவீங்க. அந்த மாதிரி வந்து பயங்கரமாக வந்து இங்கிலீஷ்லாம் வந்து பேசுகிறாரு. ஒரு நல்ல ஒரு பர்சன். இவர் வந்து எந்த அளவுக்கு பரவாயில்ல அப்படின்னா இந்த ஆட்டை பாருங்க,
எவ்வளவு பெரிய பனானா?
ஒரு ரெண்டு மூணு வானவில் பாய்ஸ் வந்து இன்ஸ்டாகிராம் வந்து நாரடிச்சுருக்கிறாங்க. இவங்களை பார்க்கும்போது இவர் வந்து எவ்வளோ பரவாயில்ல, இவர் வந்து எவ்வளோ நல்ல ஒரு மனுஷனாக தான் நம்ம கண்ணுக்கு வந்து தெரிகிறாரு. உங்களுக்கு என்ன தோணுது இவரை பற்றி அப்படின்றத வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்.